எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிருக்கா, யாரெல்லாம் பின்னாடி சந்திச்சிருக்கா அப்படிங்கிறத இப்படி தான் பார்க்க போயிடும். ஸோ சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது, பெரிய சேஞ்சஸ் எதுவுமே இல்லைங்க. ஸோ எல்லாருமே வந்து ஓரளவுக்கு ஓட்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ கீழே இருக்க ரெண்டு பேர் கீழே தான் இருக்காங்க, மேலே இருக்க ரெண்டு பேர் மேலே தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எந்த ஒரு பெரிய சேஞ்சஸும் இல்லை. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் இடத்தில் அர்ச்சனா. அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் 42% ஓட்டுங்க. கிட்டத்தட்ட 1,39,000 ஓட்டு ஒரே நாள் தான். இன்றைக்கி வந்து ஓட்டிங் ஆரம்பித்து ஒரு நாள் ஆகுது, கம்ப்ளீட்டாக 1,39,000. ஸோ முடியும் பொழுது எப்படியும் ஒரு 4 லட்சம் இல்லை ஒரு 4.5 லேக்ஸ் வரைக்கும் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இன்னும் ஓட்டிங் இருக்குது, மிஸ்டு கால் இருக்குது, இதெல்லாம் சேர்த்தோம்னா வேறு லெவலில் போயிடும் அப்படிங்கிறது தான். அடுத்து மணி இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ 61,000 ஓட்டுகள். அடுத்து பாதிக்கு சரி பாதி, அதாவது 20%னா அவங்கள அடுத்து ரெண்டு மடங்கு வந்து இருக்காங்க மணியோட கம்பேர் பண்ணும்போது அர்ச்சனா வந்து. அடுத்து தினேஷ். ஸோ தினேஷ் பொறுத்த வரைக்கும் வந்து 16%. ஸோ 6,000 ஓட்டு வித்தியாசம் மணிக்கும் தினேஷுக்கும். ஸோ தினேஷ் வந்து ஏதாவது ஒரு இம்ப்ரூவைஸ் பண்ணார் அப்படின்னா அடுத்த வாரம் லீட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்து விசித்ராக்கு ரொம்ப வந்து பயங்கரமாக குறைஞ்சிருச்சு, 9% ஆகிடுச்சு. 30,000 ஓட்டு தான். தினேஷுக்கும் அவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 23,000 ஓட்டு வந்துருச்சுங்க. ஸோ ஓட்டு விழவில்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. சரியா? விஜய் வர்மாவுக்கு 4% ஓட்டு, 15,000 ஓட்டு தான் வந்து கேஸ்ட் ஆகிருக்கு. மாயாவுக்கு 14,000 ஓட்டு, பூர்ணிமாவுக்கு 13,000 ஓட்டு. ஸோ இரண்டு எலிமினேஷன் அப்படின்னா மாயா பூர்ணிமாவை தவிர வேறு யாரும் போக முடியாது. ஏன்னா அந்த லெவலுக்கு தான் வந்து ஓட்டிங் இருக்குது. மக்களுக்கு மாயா பூர்ணிமா என்ன தான் கேம் ஆடினாலும் சரி, என்ன தான் கண்டென்ட் கொடுத்தாலும் சரி, கண்டென்ட்டுக்கு ஓகே, ஆனால் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஏன்னா அதுதானே உண்மை. நீங்கள் என்ன தான் உள்ளே இருந்து நீங்கள் என்னாலும் பண்ணிக்கோங்கடா, எங்களை வெளியே எடுங்கடான்னு சொல்லி மக்கள் சொல்லிகிட்டே இருக்கோம். நீங்கள் தான் உள்ளே வச்சுட்டே காப்பாற்றிட்டு இருக்கீங்க. ஃபினாலையில் வெளியே வந்து கூட்டு வந்தீங்கன்னா நாங்கள் அவங்கள தூக்கிடுறோம், அவ்வளோதான், எங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் நீங்கள் முக்கியம் பார்க்க வேண்டியது இந்த ஓட்டிங் பற்றி நம்ம அடுத்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அர்ச்சனாவை பற்றி இன்றைக்கி மாயா பேசுனது அர்ச்சனாவுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா கம்ப்ளீட்டாக பாசிட்டிவாக வந்து பேசினாங்க மாயா. ஒரு 2-3 நெகட்டிவ் வந்து பேசி விட்டாங்க. என்னென்னா அவங்க கேமராக்காக சில விஷயங்கள் பண்ணுறாங்கன்ட்டு. அதை அவங்களும் மறுக்கலை. ஆனால் தனியாக மாயாவை கூப்பிட்டு வச்சு அவங்க ஒரு விஷயம் பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, என்னுடைய இயல்பே அதுதான், ஓவர் ரியாக்ட் பண்ணுவேன், கேமராவுக்கு போய் பண்ணுறேன் அப்படின்றதை தாண்டி எந்த ஒரு விஷயமும் நான் வந்து ஈஸியாக எடுத்துக்க மாட்டேன், கொஞ்சம் ஓவர் டூ பண்ணுவேன், அதுதான் என்னுடைய கேரக்டர். ஸோ அதை நீங்கள் வந்து அப்படி நினச்சிருந்தீங்க அப்படின்னா ஓவர் ரியாக்ட் மாதிரி தெரியுதுன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஓப்பனாக வந்து கிளாரிட்டி கொடுத்துருவாங்க. இல்லை மாயா சொல்லுவாங்க, என்னை விட நீங்கள் பெட்டர் பிளேயர் தாங்க compare to me, because you speak well. எனக்கு வந்து அந்த அளவுக்கு பேச தெரியாது, ஆங்கராக நீங்கள் வந்து ஒரு ஷோ வழி நடத்துறதுனால நான் வந்து ஜஸ்ட் ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்ம் தான் பண்ண முடியும். பட் ஒரு கோர்வையாக ஒரு இடத்துல போய் நீங்கள் பேசுகிறீங்களா, அதெல்லாம் எனக்கு வராது அப்படின்ற மாதிரி ரெண்டு பொட்டன்ஷியல் பிளேயர்ஸ் வந்து பேசுன மாதிரி இருந்துச்சு. நல்ல கான்வர்சேஷன், அது நல்லா இருந்துச்சு. சரி, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மாயாவுக்கு பிக்பாஸ் கொடுத்த க்ளூ பார்த்தீங்களா? இந்த வாரம் வந்து கண்டிப்பாக நான் அவனை காப்பாற்றிடுறேம்மா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா இல்லையா? நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, அர்ச்சனாவை அக்ரி வாங்கிட்டீங்க, 6 அக்ரி அர்ச்சனா பற்றி சொல்லிட்டு 6 அக்ரி வாங்கிட்டாங்க. ஸோ உடனே என்ன சொல்லிட்டாரு, மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ட்டு. மக்கள் ஓட்டு போடுறாங்களோ இல்லை பிக்பாஸ் காப்பாற்றுறாங்களோ இல்லை பெய்டு பாட்டை வச்சு ஓட்டு போடுறாங்களோ, ஆக மொத்தம் இந்த வாரம் மாயா சேவ்டு. ஸோ கண்டிப்பாக டாப் 5, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மேபி ஒரு வாரம் பூர்ணிமா இல்லாமல் மாயாவுக்கு வந்து தள்ள வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தள்ளுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஓகேவா, இது ஒன்றுங்க. இதில் அர்ச்சனா ஓட்டை யாரும் உடைக்க முடியாது இப்போதைக்கு, அப்படி தான் தோணுது. அர்ச்சனா அவங்களா தப்பு பண்ணுற வரைக்கும், இனிமேல் தப்பு பண்ணாலும் ஒரு வாரம் தான், ஒன்றுமே பண்ண முடியாது. பட் மணி தினேஷுக்கு ஒரு காம்படிஷன் இருக்குது, வரலாம். விசித்ராவுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. பட் அவங்க வேறு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் ஓட்டு கிரைண்ட் பண்ணுறதுக்கு. கீழே இருக்கக்கூடிய 3 பேர் ஒன்றுமே பண்ண முடியாது. மாயா, பூர்ணிமா அண்ட் விஜயவர்மா முடிஞ்சுச்சு. ஸோ ஓட்டிங் படி பார்த்தோம்னா விஜய்வர்மா பூர்ணிமா வெளியே போயிடுவாங்க, மாயாவை டாப் 5 புஷ் பண்ணிடுவாங்க, விசித்ரா கேஷ் பாக்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.